தரங்கிட்டு போய் பேசுகிற கோபிக்கு தரமான ஒரு செருப்படி பதில் கொடுத்தா செல்வி நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். செல்விக்கிட்ட போயிட்டு கோபி, இந்த பார், நீ ஒரு வேலைக்காரி, ஆனால் நீனு அந்த விஷயத்தை மட்டும் பண்ணாமல் உன் பையனை கலெக்டர் ஆக்குறங்க பேரில் படிக்க அனுப்பி அது மூலிமா எங்கள் வீட்டு பொண்ணை வளைச்சி போட பார்த்துருக்க, அதை நாங்கள் தடுத்து நிப்பாட்டிட்டோம். அதுக்காக இங்கே வந்து அழுது நாடகம் போட்டுட்ருக்கியா? இங்கே பாரு, தேவையில்லாத பார்த்துட்ருக்காத, ஒழுங்கா இங்கேருந்து போயிடு அப்படின்னு செல்வியை கண்டபடி கொடுமையான வார்த்தைகளால் பேசி கோபி, ஈஸ்வரி, செழியன் 3 பேரும் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. செல்வி மனசுடைஞ்சு போயிடறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் இங்கே பாக்கியிட்டேருந்து ஃபோன் வருது. செல்வி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு பணம் வேணும்னா சொல்லு, நான் போட்டு விடுறேன். நீ இனிமேல் நம்மளுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வா, வந்து வேலை பாரு, அந்த பிரச்சனையை மறந்துடு. அதுக்காக கஷ்டமாக இருக்குன்னு ரொம்ப அழுகாத, எனக்கு பார்க்கவே பாவமாக இருக்குது. இதில் நம்ம யாரோட தப்புமே கிடையாது, பசங்களுடைய வயசு அப்படி தப்பு பண்ண தோணியிருக்கு, அவ்வளோதான். அவங்க தான் யாரும் புரிஞ்சிக்கல, எனக்கு புரியுது நல்லாவே, உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கையும் இருக்குது அப்படின்னு பாக்கியா செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதை தெரிஞ்சிட்ட கோபி, நாம் எப்படி செல்வியோட உறவே இருக்கக்கூடாது அப்படின்னு பாக்கியாட்ட போய் பேசலான்னு பாக்கியாட்ட பேசுகிறாங்க. பாக்கியா, இங்கே பாரு, நீ வந்து இந்த பிரச்சனையை இதோட மறந்துடு, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், புரியுதா? நீ வந்து அந்த செல்விக்கிட்ட பேசாமல் இதுக்கப்புறம் செல்வி கூட சேராமல் மட்டும் இருந்தால் போதும், மீதி பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன பார்ப்பீங்க கோபி, உங்களுக்கு என்ன பார்க்க தெரியும்? இப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் வந்து பேசுகிறீங்க. இதுக்கு முன்னாடி யாரோ ஒரு பொண்ணு ராதிகா, அவளை பார்த்த உடனே என்னையவும் இந்த பிள்ளைங்களையும் தனியாக அம்போன்னு தவிக்க விட்டுட்டு அப்படியே போனீங்களே, அவ அது மாதிரியா? இங்கே பாருங்கள், என் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் எப்படி பார்த்துக்கணுன்னு எனக்கு தெரியும் கோபி, நீங்கள் வந்து எனக்கு புத்திமதி சொல்ல தேவையில்ல அப்படின்னு பாக்கியா சொல்லவும் கோபி ஒன்னே, என்ன பாக்கியா, என்ன நினச்சிட்டு இருக்க, உன் பற்றி பேசிகிட்டு இருக்க, அப்போல்லாம் சும்மா இருக்க முடியாது. இனியா என் பொண்ணு, அவளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், அது உங்களுக்கு தெரியுதுல்ல, அது மாதிரி இந்த வீட்டை விட்டு உங்களை வெளியே போய் சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு, அது உங்களுக்கு தெரியலையா? ஏன் இன்னும் வெளியே போகாமல் இங்கேயே இருக்கீங்க? நீங்கள் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க, நீங்கள் போனாலே இந்த வீட்டில் இருக்கிற பாதி பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு இங்கே பாக்கியா சொல்லவும் கோபி ஒன்னே, என்ன பாக்கியா, என்ன வீட்டை விட்டு வெளியே வரட்டிட்டு அந்த வேலைக்காரி செல்வியுடைய பையனை இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? அதுக்கு தான் என்ன வெளியே போக சொல்கிறியா? இங்கே பாரு, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. ஒருவேளை அப்படி என்னை மீறி நடந்துச்சுன்னா அந்த ஆகாஷ் உயிரோடே இருக்க மாட்டான், அவனை கொல்ல கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு கோபி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. இது பாக்கியாவுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இது, இவர் இப்படி பேசிட்டு போகிறாரு, இவர் பேசுறது ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு இங்கே பாக்கியா முடிவு பண்ணுறாங்க.
இங்கே அடுத்த நாள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க செல்வி. இது நம்ம கோபி பார்த்துறாரு. நாம் இவ்வளோ தூரம் சொல்லியுமே இந்த பாக்கியா அடங்காமல் அந்த செல்வியை வேலைக்கு அழைச்சி வராளா, இதுக்கு மேலே செல்வியை விட்டு வச்சோம்னா செட் ஆக மாட்டா அப்படின்னு கோபியை முடிவு பண்ணுறாரு. செல்வி வேலையை முடிஞ்சு வீட்டுக்கு போனதும் இங்கே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அப்புறம் பார்த்து கோபி போகிறாரு. போயிட்டு, என்ன உன்கிட்ட சொன்னது உனக்கு புரியலையா? இனிமே நீயும் பையனும் எங்கள் வீட்டில் இருக்க யார்கிட்டையுமே பேசக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் அதையும் மீறி நீ திரும்பவும் பாக்கியாவுடைய கேன்டீனுக்கு வேலைக்கு போறியா? அப்போது உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்? இவ்வளோ தூரம் பண்ணியுமே நீ அடங்கலைல்ல. உன் பிள்ளைய அடித்து கை காலை உடச்சி ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்கோம். ஆனால் உனக்கு மட்டும் இன்னும் அந்த திமிரு குறையவே இல்லை. இதுக்கு மேலேயும் சொல்கிறேன், இதுதான் கடைசி. இதுக்கு மேலே நீ எங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்கிட்ட பேசவோ பழகவோ வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் உன் பிள்ளைய நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு மிரட்டல் விடுகிறார் கோபி. அது வரைக்கும் பொறுமை அந்த செல்வி, இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க தேவையில்லை. நாம் என்னதான் வேலைக்காரியாக இருக்கலாம், அதுக்காக கொட்டை கொட்டை குனிஞ்சிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லையே. நம்ம மேலே என்ன தவறு இருக்குது? நம்ம பையன் அவங்க பொண்ணு லவ் பண்ணந்தான். ஆனால் அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் விரட்டி விரட்டி லவ் பண்ணல, அந்த பொண்ணை காயப்படுத்தலை. அந்த பொண்ணு தானே வந்து இவனை லவ் பண்ணுன்னு சொல்லி இப்படி பண்ணி வச்சிருக்கு. ஆனால் அந்த பொண்ணு கேட்குறது துப்பு இல்லை, வந்து வந்து நம்ம பையனை போட்டு மிரட்டிட்டு இருக்காங்களே. இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருந்தோம்னா நம்மளை ரொம்ப டம்மியாக அனுப்பிச்சிடுவாங்க, அதோட நம்ம பிள்ளைக்கும் ஆபத்து தான் அப்படின்னு செல்வி முடிவு பண்ணிவிட்டு நேராக போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. இது மாதிரி என்னையவும் என் பிள்ளையவும் போட்டு மிரட்டுறாங்க, கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படின்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க செல்வி. இங்கே போலீஸும் கோபி அரெஸ்ட் பண்ண வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த போலீஸ்கிட்ட பாக்கியா கேட்குறாங்க, சொல்லுங்கள் சார் என்ன விஷயம், யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்க, இது மாதிரி செல்வி அப்படிங்கிறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கோபிங்கிறவரை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் மேடம் அப்படின்னு சொல்லவும் இங்கே பாக்கியா ஒன்று லைட்டாக ஷாக்காக நிற்கிறாங்க. ஈஸ்வரி வராங்க. ஈஸ்வரி வந்து கேட்கவும் இங்கே சொல்லவும் ஈஸ்வரி பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என் பையன் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, அவன் இந்த வீட்டில் வேலைக்காரியாக இருந்தான், இந்த வீட்டில் வேலைக்காரியாக இருந்துக்கிட்டு அவன் பையன் மூலிமா என் சொத்தெல்லாம் அடிக்கணும்னு நினச்சான், அது முடியாதுன்னு சொன்னேன், அதுக்காக இப்படி தேவையில்லாமல் என் மேலே பழிய போட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி இங்கே கோபி கேஸை டைவர்ட் பண்ண பார்க்குறாரு.